வணக்கம். Murali Tamil கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு புகைப்படத்திற்காக பூத்தது இந்த கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நன்றாக வாசித்துப்பார் நங்கையே, நன்றாக வாசித்துப்பார் நங்கையே, உன் கரம் பற்றி இருக்கும் அந்த புத்தகத்தில் இருப்பதெல்லாம் கவிதை மட்டுமல்ல, என் மனத்தோட்டத்தில் நீ விதைத்து போன காதல் விதை கவிதையாக விளைந்து உன் கைக்குள் வந்திருக்கிறது. புத்தகத்தில் அச்சிடப்பட்டதெல்லாம் வெறும் எழுத்துக்கள் அல்ல, என் எண்ணங்கள், உன் மீது நான் கொண்ட காதல் திண்ணங்கள். முதல் கவிதையை மீண்டும் ஒரு முறை வாசித்துப்பார். நம் முதல் சந்திப்பில் இதழோரத்தில் நீ உதிர்த்த சிரிப்பில் வசியமான என் உள்ளத்தின் கிறுக்கல். இரண்டாவது கவிதையும் ஒரு முறை வாசித்துப்பார். முதல் சந்திப்பில் கடைக்கண் பார்வையில் என் மனதை நீ கடத்தி சென்ற போது கருவான கவிதை. அன்று காணாமல் போன என் உள்ளம்தான் இந்த நிமிடம் வரை தேடிக்கொண்டே இருக்கிறேன். இந்த நிமிடம் வரை தேடிக்கொண்டே இருக்கிறேன். தேடி தேடியே தொடுத்ததுதான் இந்த கவிதை தொகுப்பு. என் மனத்தவிப்பின் தொகுப்பு மட்டுமல்ல, என் மனத்தவிப்பின் தொகுப்பு மட்டுமல்ல, உன்னை மனமுடிக்க எண்ணி வடித்த தொகுப்பு. ஐந்தாவது கவிதையும் நன்றாக வாசித்துப்பார். உன்னை தேடி நான் வாடி நின்ற போது இதே சாரளத்தின் வழியே உன் வண்ணமுகம் காட்டினாய். என் மனம் மகிழ்ச்சியில் பொங்கியதில் பூத்த கவிதை. அன்றும் இதே சேலையைதான் உடுத்தியிருந்தாய், அன்றும் இதே சேலையைதான் உடுத்தியிருந்தாய். நான் உறங்காமல் தவித்திருந்தேன். தினம் தினம் உன்னை தரிசிக்க காத்திருந்த நேரத்தில் உதித்த கவிதைகளும் உண்டு. உன்னை கண்ட பின்பு உன் கயல்விழி பார்வையில் உன்னை பாட சொல்லி என் மனசுக்குள் சங்கத்தமிழ் சொற்கள் துள்ளியதும் உண்டு. துவளும் உன் இடையையும் என் துயில் கலைத்த உன் நடையையும் பாடியதும் உண்டு. உன் எழிலை எழுத வார்த்தையிலின்றி வாடியதும் உண்டு, வார்த்தைகள் இன்றி வாடியதும் உண்டு. வர்ணனையிலும் வார்த்தை ஜாலத்திலும் உன் வலைக்கரம் பற்ற விருப்பமில்லை. என் அன்பில்தான் உன்னை ஆள வேண்டும். அந்த எண்ணத்தின் வண்ணங்கள்தான் இந்த கவிதைகள். தொடர்ந்து வாசித்துப்பார், என் நேசத்தை நீ புரிந்து கொள்வாய். ஆழ்ந்து வாசித்துப்பார், என் அன்பின் ஆழத்தில் ஆனந்தமாய் நீ வாழலாம் என்று உணர்வாய். ஆழ்ந்து வாசித்துப்பார், என் அன்பின் ஆழத்தில் ஆனந்தமாய் நீ வாழலாம் என்று உணர்வாய். கடைசி பக்கத்தில் மட்டும் நீ நான் என்று, கடைசி பக்கத்தில் மட்டும் நீ நான் என்று முடிக்காமல் விட்டிருக்கிறேன். நாம் என்று நீ தொடர்ந்தால், நாம் என்று நீ தொடர்ந்தால் வாழும் வரை வாழ்வில் வசந்தம்தான். இல்லையேல் இன்றே இடுகாடு நிச்சயம்தான். வாழும் வரை வாழ்வில் வசந்தம்தான், இல்லையேல் இன்றே இடுகாடு நிச்சயம்தான். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.